வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு ஆண் மைத்தாயிட்டாங்கன்னா அந்த மைத்தை பெண்கள்லாம் பார்க்குறாங்க. ஒரு பெண் மைத்தாயிட்டாங்கன்னா அந்த பெண் மைத்தை ஆண் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்குன்னா, மார்க்க அறிஞர்கள் கூட, தௌஹீது மார்க்க அறிஞர்கள் இல்லை, ஏனைய பிற மார்க்க அறிஞர்கள் கூட அதை வலியுறுத்துறாங்க. அது இப்போ இந்த அளவு ரொம்ப இப்போ யாரும் போய் பார்க்கறதே இல்லை, தடுக்கிறாங்க. இது மார்க்கத்தில் எந்த அளவு ஆதாரபூர்வமாக கொஞ்சம்.
அதாவது இறந்துவிட்ட பெண் ஜனாசாவை ஒரு அந்நிய ஆண்கள் பார்க்கலாமா என்ற ஒரு கேள்விக்கு இந்த நீடூர்ல அது பெரிய ஒரு பிரச்சனையா எடுத்துக்கிட்டு செய்யறது மாதிரி தெரியுது. பேனர்லாம் போட்டு பெண் ஜனாசா வந்து அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடாது என்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு பிரச்சாரத்தை கொண்டு போறாங்களே, இது என்னுடைய மார்க்க நிலை என்னன்றதுதான் சகோதரருடைய கேள்வி. எங்க ஊர் பக்கம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அதாவது நோஸ் பீஸ் இல்லாம ஒரு பொண்ணை நீங்க பார்க்க முடியாது. வேலூர் மாவட்டம் எங்க ஊரு. வாணியம்பாடிக்கு என் மனைவியை நான் அழைச்சிட்டு போறேன், நோஸ் பீஸ் இல்லாம. ஊரே என் மனைவியை பார்க்கறான். ஏன்னா அது உங்களுக்கு புதுசு. அந்த மாதிரி வந்து மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பெட்டகமா அவங்க நினைக்கிறாங்க. கபிரிஸ்தான்ல அடக்கம் பண்ண போவாங்க. போகும்போது ஆல்ரெடியே வெள்ளை துணியெல்லாம் சுத்தி எல்லாம் மறைச்சிருக்கும். நான் சின்ன வயசு இருக்கும்போது பார்த்துருக்கேன், கபிரிஸ்தான்ல ஒரு பெரிய போர்வை பெட்ஷீட் மாதிரி நாலு பக்கம் ஒரு போர்வையை கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பெண் பிரேதத்தை உள்ள இறக்குவாங்க. அந்த மண்ணுக்குள்ள இறக்கி அதுக்கப்புறம் மண் எடுத்து போடுவாங்க. அவ்வளவு பாதுகாப்பா அந்த கோஷான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஹிஜாபோட கவர் பண்ணி அவளை என்ன செய்யறாங்க, அந்நிய ஆண்கள் பார்த்துடாத அளவுக்கு அடக்கம் பண்றோம் அப்படின்னு காமிக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க சொல்றது என்னன்னா பேணுதல் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு அறியாமை. இதெல்லாம் அவங்க பேணுதல் நினைக்கிறாங்க பாருங்க. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு அறிவுரையை சொல்லியிருக்காங்க. இது எல்லா இடத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம். உங்களுக்கு இப்ப நீங்க தெரிஞ்சிருக்கக்கூடிய பிரபல்யமான ஹதீஸ். ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு 3 பேர் வந்து வீட்டுக்கு வர்றாங்க. அவங்களுடைய மனைவி ஆயிஷா அம்மையார் தான் இருக்கிறாங்க. எதுக்கு நீங்க வந்தீங்க? ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை, நோன்பு, இந்த மாதிரி அமல்கள்லாம் கேட்டுட்டு போலான்னு வந்தோம், எப்படி அவங்க தொழுவாங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லை தொழுகிறாங்க, ரொம்ப கம்மியா தான். அவங்க ஓகே, அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை இல்லை, அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய நோன்பு இல்லை. அப்ப 3 பேரும் பேசிக்கிறாங்க, நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அமல் இல்லையே அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நபி, நாம அப்படி இல்லை. அவங்க கம்மியா செஞ்சா கூட அவங்களுடைய முன்னால் உள்ள பாவம் பின்னால் உள்ள பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சு. நீனு நானுலாம் அப்படி கிடையாது, நாமளும் அதிகமா அமல் செய்யணும் அப்படின்னு பேசிட்டு மூன்று பேரும் ஒரு மூன்று முடிவுக்கு வர்றாங்க. ரசூலாவுடைய வீட்டிலேயே, ரசூலா அங்க இல்ல, உங்க மனைவி தான் இருக்கிறாங்க. என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னு கேட்டா, நான் இரவு முழுக்க தொழ போகிறேன், நான் தூங்கவே மாட்டேன்னு ஒருத்தர் முடிவு எடுக்கிறார். டெய்லி தொழுவாராம் அவரு, தூங்கவே மாட்டாரா நைட்ல. ஒருத்தர் முடிவு. ரெண்டாவது ஒருத்தர் முடிவு எடுக்கிறார், நான் தினந்தோறும் நோன்பு வைக்க போறேன், நோன்பை நான் ஒரு நாளும் விட்டுவிட மாட்டேன்னு ஒருத்தர் முடிவு எடுக்கிறார். மூணாவது ஒருத்தர் முடிவு எடுக்கிறாரு, நான் வந்து இதுக்கு மேல பெண்களை தொடவே மாட்டேன், கல்யாணமே பண்ண மாட்டேன்னு முடிவு எடுக்கிறாப்புல. இந்த முடிவு எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க மூணு பேர். ரசூலா கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர்றாங்க. மனைவி சொல்றாங்க, இப்படி மூன்று பேர் வந்தாங்க, உங்க அமல்களை பத்தி கேட்டாங்க, அது கம்மியா இருக்குன்றது ஒரு முடிவுக்கு வந்தாங்க, அவங்க பாவம் மன்னிக்கப்பட்டவங்க கம்மியா செஞ்சா போதுன்னு வந்து இவங்க மூன்று பேர் ஒரு மூன்று முடிவுக்கு வர்றாங்க. ராத்திரி முழுக்க ஒருத்தர் தொழ போறாரா, காலம் முழுக்க நோன்பு வைக்க போறாரா, ஒருத்தர் கல்யாணமே பண்ண மாட்டாரா என்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மூன்று பேர் எங்க இருக்காங்களோ அங்க தேடி போயிட்டாங்க. புகாரில இந்த ஹதீஸ் வருது. மூன்று பேர் எங்க இருக்காங்களோ அங்க போறாங்க. ரசூல்லா போயிட்டு கேக்குறாங்க, இப்படி இப்படி எல்லாம் சொன்னது நீங்க தானா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, நாங்க தான் சொன்னோம். அப்புறம் ரசூல்லா சொல்றாங்க, இந்த வார்த்தை தான் முக்கியமான வார்த்தை. இன்னி அஹ்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லஹு, உங்களை எல்லாம் விட அல்லாஹ்வை அதிகம் பயப்படக்கூடியவன் நான். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. உங்களை எல்லாம் விட அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சி பயந்து நடப்பவன் நான் தான். நானே தொழவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கிறேன், நானே நோன்பு வைக்கவும் செய்கிறேன், நோன்பை விடவும் செய்கிறேன். அத்த ஜவ்வஜுன் நிசா, பல பெண்களையும் மணம் முடித்திருக்கிறேன். ஒமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் கிடையாது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், ராத்திரியெல்லாம் நீ கண் முழிச்சு தொழுதா நீ முஸ்லீம் இல்லை, நீ தினந்தோறும் நோன்பு வச்சா நீ முஸ்லீம் இல்லை, நீ கல்யாணமே பண்ணாம இருந்தா நீ முஸ்லீம் கிடையாது. என்ன மாதிரி தூங்கவும் செய்யணும், தொழவும் செய்யணும், என்ன மாதிரி நோன்பு வைக்கவும் செய்யணும், நோன்பு விடவும் செய்யணும், உபரியான நோன்பு, என்ன மாதிரி திருமணம் முடிச்சிருக்கணும், அப்போதான் நீ முஸ்லிம், இல்லை என்றால் என்னை சேர்ந்தவன் நீ கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, பேணுதல் என்பது நாம் முடிவெடுப்பது கிடையாது என்பதற்காக. இவங்க மூன்று பேர் எடுத்தது நம்ம பார்வையில் என்ன என்ன சொல்றோம், நம்ம சொல்லுவோம் மிகப்பெரிய அவுலியான்னு நம்ம சொல்லிடுவோம். ராத்திரிலாம் அவர் தொழுதுட்டு இருந்தார், மிகப்பெரிய அவுலியா, அவர் ஒரு நாளைக்கு நோன்பு விட மாட்டாரு, தினந்தோறும் நோன்பு வைப்பாரு, மிகப்பெரிய அவுலியா நம்ம சொல்லிடுவோம். ஆனா ரசூல்லா என்ன சொல்றாங்க, நீ அவுலியா கிடையாது, நீ முஸ்லிமே இல்லைன்றாங்க ரசூல்லா. அப்ப எதற்காக இந்த செய்தியை நான் சுட்டி காட்டுறேன்னு கேட்டா, பேணுதல் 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 என்ற பேர்ல பல காரியங்கள் நம்ம செய்யறோமே, இது குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை என்று சொன்னால் அது பேணுதல் இல்லை, நம்மை குற்றவாளியாக ஆக்கும் என்பதற்காக.
குர்ஆன் ஹதீஸ்ல எது சொல்லப்படலையோ அதுல பேணுதல் கிடையாது. புரியுதா இல்லையாங்க? இந்த அடிப்படைக்கு நம்ம இந்த சமுதாயம் வந்தால்தான் பேணுதல் என்ற வாசகத்தை வைத்துக் கொண்டு பல காரியத்தை செய்யக்கூடிய காரியத்தை நம்ம வெளியே வருவோம். அதனால இது முதலாவது அடிப்படையா சொல்றேன். இப்போ இந்த கேள்விக்கு வர்றேன். அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களை பார்க்கலாமா? முதல்ல இதை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அதுக்கு போவோம். ஏன்னு கேட்டா, உயிரோட உள்ள நேரத்துல எதை யாரை பார்க்கறதுக்கு அனுமதி இருக்குதோ, மௌத்தா போன பிறகு அதை அந்த நபர்கள் பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கு. உயிரோடு உள்ள நேரத்துல யாரை யார் பார்க்கலாமோ, செத்து போன பிறகு அவங்கள அவங்க பார்க்கறது தப்பு கிடையாது. இத சாதாரண அடிப்படை. நீங்க பெரிய இதுக்கு 7 வருஷம் 10 வருஷம் படிக்க வேண்டிய தேவையே இல்லை. உயிரோட இருக்கும்போது நீங்க என்ன பாக்குறீங்க, நான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கூடுமா? இது கூடும். மௌத்தா போன பிறகு என்ன நீங்க பாக்குறதோ உங்களை நான் பாக்குறது குற்றம் கிடையாது. இதை சொல்றது ஒரு பெரிய 7 வருஷம் படிச்ச கல்வி வேணுமான்னு யோசிச்சு பாருங்க. இது எவ்வளவு சிரமமானதை ஆக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதனால இது சாதாரணமா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அம்சம். இப்போ நான் என்ன கேட்கிறேன், அதாவதுங்க ஒரு பெண்கள் சார்ந்த நீங்க கேட்கறதா நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து பார்க்க கூடாதுன்னு நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, ஒரு பெண் ஆம்பளை பார்க்கலாமா? இந்த கேள்விக்கு என்ன பதில் கொடுப்பீங்க? ஒரு பெண்ணை ஒரு ஆண் பார்க்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, ஒரு பெண் மையத்தை ஒரு ஆண் பார்க்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, ஒரு ஆம்பளை ஒரு பெண் பார்க்கலாமா? அதுவும் கூடாது இல்லைங்க நீங்க சொல்லணும். எனக்கு குர்ஆன்ல என்ன வருதுன்னு கேட்டா, குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு கூறுங்கள். குல்லில் முஃமினாத்தி யகுதுன மின் அப்சாரிஹின்ன, நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு சொல்லுங்கள், அவர்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுமாறு கூறுங்கள். வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளுமாறு கூறுங்கள். அல்லாஹ் ஆண்களுக்கு சொல்றான், பெண்களுக்கு சொல்றான். அப்ப பார்வையை தாழ்த்தணும் என்று அல்லாஹ் சொல்றானே, ஒரு அந்நிய பெண்களை பார்க்க கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றது தப்பான எண்ணங்கள்ல பாக்குறது, ஆபாச எண்ணங்கள்ல பாக்குறது. இதுதான் பெண்களுக்கும் சேர்த்து. பெண்களும் அப்படி ஆண்களை பார்க்க கூடாது. இந்த சமுதாயத்தில் சொல்லக்கூடிய அறிவுரை நீங்க எப்படி சொல்றீங்க? ஒரு ஆம்பளை ஒரு அந்நிய பெண்ணை பார்க்க கூடாது. இப்ப மௌத்தா போய் இருக்கிறார் ஒரு ஆம்பளை, அவரை போய் லேடிஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வர்றாங்களே, அதுக்கும் நீங்க சேர்த்து ஃபத்வா கொடுக்கணுமா இல்லையா? இந்த வசனத்தின் அடிப்படையில நீங்க என்ன செய்யணும்? பெண்களா இருக்கக்கூடிய ஒரு அந்நிய ஆம்பளமா நீ எல்லாம் பார்க்காத நீங்க தடுத்து இருக்கிறீங்களா? தடுத்து இருந்தீங்கன்னா இந்த கேள்வியில உங்களுக்கு நியாயம் இருக்கு. அப்படி செய்யறது இல்லை யாரும். பெண்ணை மட்டும் பார்க்காதீங்க. ஒரு பெண் வந்து என்ன செய்யணும்? மௌத்தா போன ஆம்பளை ஜனாசா போய் பார்த்துட்டு வாங்கன்றாங்க.
அந்நிய பெண்கள்லாம் போய் பார்த்துட்டு தானே வர்றாங்க. இந்த ரெண்டு பக்கமும் தடுத்தாங்கன்னா ஒரு அது நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் தடுத்து ஒரு பக்கம் தடுத்தா கற்பு என்பது ஏதோ ஆண்களுக்கு மட்டும்தான் சொந்தம், பெண்களுக்கு இல்லைன்ற வாதத்துல அடிப்படையில தானே இது வருது. இது ரெண்டு பேருக்குமே அல்லாஹ் பொதுவா தானே சொல்றான். இந்த கோணத்துல நீங்க யோசிச்சு பார்த்தாலும் இது எந்த விதமான அறிவு சார்ந்த ஒரு விஷயமா இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, நான் முதல்ல ஒரு அளவுகோல் சொன்னேன்ல, உயிரோட உள்ள நேரத்துல யாரை எதை பார்க்கலாமோ மௌத்தா போன பிறகு அவங்கள அவங்க பார்க்கறது தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, கணவன் மனைவியா இருக்கிறவங்களுக்கு மத்தியில அந்தரங்கமே கிடையாது. கணவன் மனைவியா இருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில அந்தரங்கமே கிடையாது. அவங்க ஆடை இல்லாம கூட மனைவியை அவங்க பார்த்து கொள்ளலாம். கணவன் மனைவியா இருக்கக்கூடிய ஆடை இல்லாம கூட என்ன செய்யலாம், கணவனை பார்த்து கொள்ளலாம், தப்பே கிடையாது. அந்தரங்கமே அவங்க மத்தியில அல்ல ரகசியன்ற ஒண்ணு வைக்கல. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அடிப்படையில யாரை எதை பார்க்கலாம் என்று உயிரோட இருக்கும் பொழுது அனுமதி இருக்கிறதோ, மௌத்தா போன பிறகு அவர்களை அவர்கள் பார்ப்பதில எந்த தவறும் கிடையாது என்பதனை நம் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து பார்த்ததிலே தெரிந்து கொள்ளலாம். இது முதல் வாதம். ரெண்டாவது வந்து, இதை செய்ய பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்கதான் இதுக்கு ஆதாரத்தை காட்டணும். எப்பவுமே நம்ம கிட்டே நிறைய பேர் ஆதாரம் கேட்கிறாங்க. இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்படி ஆதாரம் கொடுக்க முடியும்? நான் சொல்றேன், ரூம்ல வந்து 100 ரூபாய் இல்லைங்கன்னு நான் சொல்றேன். 100 ரூபாய் இல்லைன்னு நீ என்ன செய் காட்டுனா நான் எப்படி சொல்ல முடியும்? இல்லாதது நான் எப்படியா காட்ட முடியும்? இல்லையே, இல்லைன்றதுதான் பதில் அதுக்கு. அப்ப யார் இருக்குன்னு சொல்றாங்க, என்ன செய்ய, 100 ரூபாய் தாள் இருக்கு பாருங்க, ஆதாரம் காட்டு. இருக்கு என்று வாதிடக்கூடியவர்கள் தான் ஆதாரத்தை காட்ட கடமையானவர்கள். பெண் ஜனாசாவை பார்க்க கூடாது என்று யார் வாதம் வைக்கிறார்களோ அவங்க பாருங்க, குர்ஆன்ல இந்த இடத்துல ஆதாரம் இருக்குது, ஹதீஸ்ல இந்த இடத்துல ஆதாரம் இருக்குன்ற ஆதாரங்களை காட்டணும். ஒரு ஆதாரத்தை கூட அவங்க காட்ட தயாரா இல்ல அவங்க கிட்ட. அதனால இதுவும் வாதமா நிக்காது. மூணாவது, உயிரோட உள்ள நேரத்துல எத்தனையோ ஆண் சஹாபாக்கள் எத்தனையோ பெண் சஹாபாக்கள் இடத்துல பேசிய ஹதீஸ்கள் ஏராளமா இருக்குதே. உங்களுக்கு பிரபலியமான ஹதீஸ் சொல்றதா இருந்தா, உம்மு சுலைம் என்ற ஒரு பெண்மணிய அபூ தல்ஹா என்ற ஒரு சஹாபி காஃபிரா இருந்தார். அப்போ அவர் போய் மனம் பேசினார்ல, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டார்ல, நேர்ல பார்த்தானே பேசினாரு. அபூ தல்ஹா காஃபிரு, முஸ்லீமே கிடையாது. உன்னை மேரேஜ் பண்ணிட்டுமான்னு கேட்கும் பொழுது, நீ நல்ல ஆளுதான், ஆனா உன்ன மாதிரி காஃபிரு வந்து எனக்கு செட் ஆகாது, நீ இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள், அதையே நான் மகராக ஏற்றுக்கொள்றேன்னு அந்த அம்மா சொல்லி, அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் மேரேஜ் பண்றாங்களா இல்லையா? இப்படி ஒரு சம்பவமா ரெண்டு சம்பவமா ஏராளமான சம்பவம் இருக்கு. ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணிடத்துல ஒரு தேவைக்கு அவசியத்துக்கு பார்த்து பேசி உரையாடிய நிகழ்வுகள் ஏராளமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை நான் அன்பளிப்பு செய்கிறேன், உங்களுக்கு நான் அன்பளிப்பு கொடுத்துட்டேன், என்ன நீங்க மனம் முடிச்சுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஒரு பெண்மணி கேக்குறாங்க.
அப்ப ரசூல்லா சொல்றாங்க, எனக்கு நிறைய பெண்மணிகள் இருக்காங்க, மனைவிமார்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு வேணாம் அப்படின்றாங்க ரசூல்லா. அப்போ வந்து ரசூல்லா தலையை கீழே போட்டாங்க. பக்கத்துல ஒரு சஹாபி உட்காந்துருக்காரு. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு வேணாம்னா என்ன கொஞ்சம் கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு கேட்கிறாரு பக்கத்திலேயே. புகாரில இந்த ஹதீஸ் வருது. உங்களுக்கு வேண்டாம் என்றால் எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு கேட்கிறாங்க. அவர் ரசூல்லா என்ன செய்யறாங்க, அவர் கூப்பிட்டு கேட்கறாங்க, என்ன மகர் வச்சிருக்க? என்கிட்ட ஒண்ணும் இல்லை அப்படின்றாரு. ஒரு இரும்பு மோதிரத்தையாவது கொண்டு வா அப்படின்றாங்க. வறுமையில இருக்காரு. இரும்பு மோதிரம் கூட என்கிட்ட கிடையாது, ஏன்னா வேட்டி இருக்குது, அது வேணா பாதியை கிழிச்சு தர்றன்ற மாதிரி சொல்றாப்புல. அதை வச்சுட்டு உனக்கும் யூஸ் ஆகாது, அந்த அம்மாவுக்கும் யூஸ் ஆகாதுன்னு சொல்லி ரசூல்லா குரான்ல உள்ள வசனங்களை மனப்பாடமா கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று மகராக ஆக்கி திருமணம் முடித்தார்கள் என்ற செய்தி புகாரி முஸ்லிம்ல வருது. ஒரு சபையில இருக்கிறாங்க ரசூல்லா. சபையில ஆண்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி, அந்நிய பெண்மணி வர்றாங்க. வந்து என்ன பணம் முடிச்சுக்கங்கன்னு சொல்லி பொழுது ரசூல்லா இப்படி எட்டி முகத்தை பார்த்துட்டு எனக்கு இப்போதைக்கு தேவையில்லைமான்னு கீழே போட்டுறாங்க. ஒரு சஹாபி எழுந்து அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டாரு. இதெல்லாம் பார்த்துதான் நடந்திருக்கு. இப்படி நிறைய சம்பவங்கள், ஒண்ணு இல்லைங்க, நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இப்படி இருக்கு. அப்போ அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களை தவறான எண்ணங்கள்ல ஆணும் பார்க்க கூடாது பெண்ணும் பார்க்க கூடாதுன்னு குர்ஆன் வசனம் இருக்கு. அது இல்லாம தேவைக்கு அவசியத்துக்கு ஒரு டாக்டர் கிட்ட நீங்க போறீங்க, டாக்டர் கிட்ட போயிட்டு எனக்கு ஃபேஸ்ல வந்து இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்றத முகம் காட்டி தானே நீங்க சொல்றீங்க. சாதாரண ஜுரத்துக்கே முகத்தை திறந்து பேசுறீங்களே, மற்ற மற்ற அவசியமான சூழ்நிலை எல்லாம் நம்ம முகத்தை திறந்த நிலையில தானே நீங்க சமூகத்துல உறவினர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நடைமுறையிலே நீங்க நிறைய இடங்கள்ல முகத்தை மூடுறது கிடையாது. ஒன்றெண்டு இடங்கள்ல மட்டும் முகத்தை மூடிக்கொண்டு இதுதான் மார்க்கத்துல இருக்கிறது என்றெல்லாம் சொல்றதெல்லாம் ஒரு விளையாட்டு பொருளாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த முகத்தை மூடுற கலாச்சாரம் என்பது குர்ஆன் ஹதீஸ்ல எந்த ஒரு ஆதாரத்தை நம்ம காண கிடைக்கக்கூடியதா இல்லை. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்துல என்ன செய்யறான்னு கேட்டா, தலை முக்காடோட சேர்த்து ஹிஜாப் அணிகிறதுடைய நோக்கத்தை சொல்லும் பொழுது ஸாலிக அத்னா ஐ யுரஃப்ன ஃபலா யூதன், இந்த ஹிஜாபு புர்கா இதெல்லாம் தொங்க விடுறதுடைய நோக்கம் அந்த பெண்கள் யார் என்று அறியப்படணும், அவங்க தொல்லைப்படுத்தப்படக்கூடாது. அரைகுறை ஆடையோட போனா எந்த பெண்மணி தொல்லைப்படுத்தப்படுறாளா இல்லையா? அந்த மாதிரி இடையூறு தொல்லை இல்லாம பாதுகாக்கப்படுறதுக்காகவும் அந்த பெண்கள் அறியப்படுவதற்காகவும் தான் இது ஏற்றதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆகவே இந்த இறந்துவிட்ட பெண் ஜனாசாவை ஒரு கெட்ட எண்ணம் இல்லாமல் ஒரு அந்நிய ஆண்கள் பார்க்கறதுல தவறு கிடையாது என்பதுதான் இந்த கேள்விக்கான பதிலா சொல்லுங்க.